தவெக மாநாட்டுக்கான போக்குவரத்து நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். வரும் இருபத்தோராம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. இதற்கான முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது போக்குவரத்து நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தவெக மாநாடு குறித்தான போக்குவரத்து நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன, என்னென்ன விவரங்கள் அதில் பதியப்பட்டுள்ளன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். மதுரை மாவட்டத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழக வெற்றி கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருந்து கொண்டிருக்கிற விஜய் அவர்கள் தலைமையில் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை மாவட்டம் ராம நடைபெற இருக்கிறது. இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கட்சியின் நிர்வாகிகள் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலிருந்து மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் மற்றும் பிற மாவட்டங்களிலிருந்து மதுரை வழியாக செல்லும் கனரக வாகனங்கள் அனைத்தும் கீழ்கண்ட மாற்றுப்பாதையில் தான் செல்வதற்கான ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருப்பதாக தற்சமயம் காவல்துறையினர் ஒரு முக்கிய அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தனர். அந்த அறிக்கை நாம் பார்த்தோமானால் மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் கடைபிடிக்க வேண்டிய வழித்தடம் என்று சொல்லி பார்க்கிங், அதாவது வாகன நிறுத்துமிடம் ஒன்று, இரண்டு, மூன்று என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் இருந்து மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் கோவில்பட்டி, அருப்புக்கோட்டை, காரியாபட்டி, ஆவியூர் வழியாக மாநாட்டு திடலை அடைய வேண்டும் எனவும், தூத்துக்குடி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களிலிருந்து மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் அருப்புக்கோட்டை, காரியாபட்டி, ஆவியூர் வழியாக மாநாட்டு திடலை அடைய வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து மாநாட்டிற்கு வருகை தரக்கூடிய வாகனங்கள் பார்த்திபனூர், நரிக்குடி, திருச்செந்தூர், அருப்புக்கோட்டை, காரியாபட்டி, ஆவியூர் வழியாக மாநாட்டு திடலை அடைய வேண்டும் என்றும், அதே சமயம் தமிழ்நாடு மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி இருந்து திண்டுக்கல் மார்க்கமாக மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் திண்டுக்கல் பாண்டியராஜபுரம், நாகமல புதுக்கோட்டை, கப்பலூர் மேம்பாலம், மேலக்கோட்டை, கூடக்கோவில் வழியாக மாநாட்டு திடலை அடைய வேண்டும் எனவும், அதே சமயம் சென்னை மாநகரம் மற்றும் தமிழ்நாடு வட மாவட்டங்களில் இருந்து கூட மதுரை மார்க்கமாக விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி செல்லும் கனரக வாகனங்கள் திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், திருமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையின் வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய அட்டவணையை கொடுத்திருக்கிறார்கள். இந்த பாதையில் தான் வாகனங்கள் எந்த ஒரு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்தாலும் கூட பயன்படுத்த வேண்டும். இதை தவிர்த்து விட்டு மாற்றுப் பாதைகளில் பொதுமக்கள் பயணம் செய்யக்கூடிய அந்த பாதைகளை பயன்படுத்தவும், அதே போல பொது போக்குவரத்துக்கு அச்சுறுப்படுத்தும் வண்ணம் எதிர்புறமாக வாகனங்கள் வந்தால் அவற்றை உடனடியாக பறிமுதல் செய்வதற்கு எந்தவித தயக்கமும் இன்றி அரசு ஆணைகளின் அடிப்படையில், அந்த நிச்சயமாக அரசு விதிகளின் அடிப்படையில் அந்த வாகனங்களை நாங்கள் பறிமுதல் செய்வோம் என்ற அட்டவணை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி அவருடைய ரசிகர்கள் மற்றும் ஏராளமானோர் வருகை அவரை பார்ப்பதற்கு கட்சியினுடைய கொள்கை என்பது போன்ற பல்வேறு விவரங்கள் இன்னும் அறிக்கை அறிவிக்கப்படவில்லை என்று சொன்னாலும் கூட நடிகர் என்ற போர்வையில் அவரை பார்ப்பதற்கு ஏராளமானோர் வருகை தருவார்கள் என்பதால் தான் இது போன்ற விதிமுறைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டு சக்கர வாகனங்களில் வருபவர்கள் நிச்சயமாக அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டு சக்கர வாகனங்கள் என்பது அனுமதிக்கப்படாது என்ற உத்தரவு என்பது முக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ராம்குமார்.
மதிவாணன், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.